இந்த காணொளி பகவத் கீதையின் அமைதி பற்றியது. இதுவே ஆன்மீகத்தின் மைய கருத்து. அதை நம்மால் மூன்று நிலைகளில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். கதை, உபதேசம், வாழ்க்கை பயன் என இதை மூன்றாக வகைப்படுத்தலாம். இதை கேட்கும்போது மெதுவாக உணர்ந்து பாருங்கள். இதுவே தியானம் போன்ற அனுபவத்தை உங்களுக்குள் தரும். ஒருவன் இருந்தான். அவன் பெயர் ராமன். எல்லா வகையிலும் நல்லவன். இருந்தும் உள்ளத்தில் ஒரு வகை வெறுமை. சிறிய விஷயங்களிலும் அவன் சீக்கிரம் கோபமடைபவனாக இருந்தான். ஒரு நாள் மனம் சிதறி குருவிடம் சென்றான். குருவே, எனக்கு ஒரே குழப்பம். சிறிது சத்தம் வந்தாலே கோபம் வருகின்றது என்று அவரிடம் கூறினான். குரு அவனை நதிக்கரை ஒன்றுக்கு அழைத்துச் சென்றார். ராமா, இந்த நீரில் உன் முகத்தை பார். ராமன் பார்க்கின்றான். நீர் அசைந்ததால் அவனுடைய முகம் தெளிவாக தெரியவில்லை. சரி, இப்போது ஒரு கல்லை எடுத்து நீரில் எறி என குரு சொல்கின்றார். கல்லை எறிந்தவுடன் அலைகள் எழுந்தன. முகம் காணாமல் போனது. அப்படித்தான் உன் மனமும் ராமா என்கின்றார் குரு. தொடர்ந்து குரு கூறுகின்றார், இப்போது எதையும் செய்யாமல் அமைதியாக காத்திரு ராமா என்கின்றார். நீர் மெதுவாக அமைதியானது. ராமன் மீண்டும் பார்க்கின்றான். முகம் நீரிலே தெளிவாக பிரதிபலிக்கின்றது. அதேபோல் மனம் அமைதியானால் கடவுள் பிரதிபலிப்பார். நீர் சுத்தமானால் வானம் பிரதிபலிப்பது போல மனம் சுத்தமானால் பரம்பொருள் பிரதிபலிக்கின்றார் என்கின்றார் குரு. இதே குழப்பத்தில் தான் குருஷேத்திர போர்க்களத்தில் அர்ஜுனனும் இருந்தான். போர்க்களத்தில் அவன் மனம் கலங்கியது. அப்போது பகவான் கிருஷ்ணர் கூறினார், அசாந்தாசிய குதா சுகம். மனம் அமைதியாக இல்லாதவனுக்கு எவ்வாறு ஆனந்தம் வரும்? நீ உன் கர்மத்தை செய், அதன் பலனை பற்றி கவலைப்படாதே. அமைதி பெற்ற மனமே ஞானத்தின் பாதை என்கின்றார் ஸ்ரீகிருஷ்ணர். அந்த நாளிலிருந்து ராமன் தினமும் தியானம் செய்யத் தொடங்கினான். முதலில் 10 வினாடிகள் கூட அவனால் முடியவில்லை. ஆனால் அவன் கற்றுக்கொண்டான். ஒவ்வொரு மூச்சிலும் மனதை நிறுத்துவது, யாரேனும் சிதறவிட்டாலும் அமைதியாக இருப்பது. மாதங்கள் கழித்து அவன் உள்ளம் நதிபோல் அமைதியானது. அவன் சிரிப்பில் ஒளி இருந்தது. அவனுடன் இருந்தவர்கள் அந்த அமைதியை உணரத் தொடங்கினார்கள்.
அமைதி என்பது சத்தமின்மை அல்ல, அசைவின்மை அல்ல, அது உள்ளத்தின் தெளிவு. மனம் அலைகள் போல் இருந்தால் உண்மையை பார்க்க முடியாது. அலை அடங்கினால் அதில் கடவுள், ஞானம், ஆனந்தம் பிரதிபலிக்கும். அமைதியான மனம் அதுவே பிரார்த்தனை, அதுவே தியானம், அதுவே கடவுளின் உருவம். இது போன்ற ஆன்மீக கதைகளை தொடர்ச்சியாக கேட்க எமது யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் ஐக்கனையும் ஆக்டிவேட் செய்து கொள்ளுங்கள். அடுத்த கதையில் மீண்டும் சந்திப்போம். அமைதி உன்னுள் மலரட்டும். அன்பே சிவம்.